ஏன் பொம்பளைங்களா, இந்த ரெண்டு அண்டாலையும் அரிசி உளுந்தெல்லாம் நல்லா ஊற வச்சு வச்சிருக்கேன். நல்ல வலுவலுன்னு அரைச்சு அழகா தோண்டி வச்சிடணும், சரியா?
என்ன தம்பி இவ்வளவு நேரம் எக்கா எக்கான்னு கூப்பிட்ட, இப்போ என்ன பொம்பளைகளாங்க மரியாதை குறையுது?
துட்டு இல்லாம சோறு திங்க வந்து ஃப்ராடுங்க தானே நீங்க. உங்களை என்ன மரியாதையை கூப்பிடணுமோ? இப்படி கூப்பிடுறதே பெருசு. உட்காந்து அரைங்கம்மா.
இலை பூச்சி மண்டை, என்ன வாய் ஒரு மாதிரி கோணிக்கிட்டு போகுது?
ஏன் வளர்ந்தவளே, யார் பத்து பூச்சி மண்டை என்ன? நான் என்ன அழகா முடிய பார்த்து பார்த்து ஸ்டைல வெட்டி வச்சிருக்கேன் தெரியுமா?
தலைய முடி வெட்டின மாதிரியா இருக்கு, கம்பளி பூச்சி ஓடுற மாதிரி இருக்கு.
உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாதுமா, வேலையை பாருங்க. ஒழுங்கா எல்லா அரிசி உளுந்தையும் அரைச்சு வச்சுட்டு இருட்டுறதுக்குள்ள வேலையை முடிச்சிட்டு கிளம்புங்க.
சரி தம்பி, நாங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டு போயிடுறோம். தம்பி அதான் இவ்வளவு மாவு அரைச்சு தரோம்ல, அந்த 2000 ரூபாய் மட்டும் திருப்பி தாயே. நாளைக்கு இட்லி கடைக்கு அரிசி பருப்புலாம் வாங்கணும்.
என்னது 2000 ரூபாய் திருப்பி தரணுமா? நீங்க கொடுக்க வேண்டிய 3300 ரூபாய்க்கு இன்னும் ரெண்டு ஆட்டோல அரிசி பருப்புலாம் ஊற வச்சு வந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் அரைச்சிட்டு தான் போகணும்.
இழிச்சக்கா சும்மா இருங்க, நம்ம பேச பேச அவன் கூட கொஞ்சம் அரிசி உளுந்தையும் கூட்டிக்கிட்டே போறோம், பேசாம இருங்க.
உட்காந்து அரைங்கம்மா. இட்லி நல்லா பந்து பந்தா வரணும். மாவை நல்லா உருட்டி உருட்டி நல்லா அழகா அரைச்சு வச்சிடணும், சரியா? நான் போயிட்டு வாரேன்.
பூச்சி மண்டை அண்ணாச்சி பார்த்து போங்க, தலையில கம்பளி பூச்சி நிக்கின்னு காக்கா தலையோட சேர்த்து தூக்கிட்டு போயிட போகுது.
இருங்கடி, பக்கத்து தெருவுல ஒரு பொம்பளை இட்லி மாவு வியாபாரம் பண்ணுது. அவ அரைக்க வேண்டிய மாவையும் கொண்டு வந்து உங்களை அரைக்க வைக்கேன்.
அடியே சும்மா கடங்கடி, நீங்க பாட்டுக்கு ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அவன் ஒவ்வொரு மாவு சட்டியா தூக்கிட்டு வருவான் போல. நம்ம கிரைம் ரேட் கூடிக்கிட்டே போதே. இழிச்சாண்டி, இந்த கல் இருக்குல்ல, இதை தூக்கி போட்டு விளையாடுவோமா? தூக்கி போட்டு விளையாடணுமா? தூக்கி போட்டு விளையாடக்கூடாதா? அப்பனா நம்ம யார் மண்டையிலாவது போடுவோமா? நான் நல்லா சூப்பரா போடுவேன். எங்க ஊர்ல எல்லாம் நான் கிரிக்கெட் விளையாடும் போது பாலை கொண்டு எத்தனை பாட்டி மண்டையை உடைச்சிருக்கேன் தெரியுமா? ஏன் கோட்டிக்காரி, நீ செஞ்சாலும் செய்வட்டி, கல்லை கொண்டு மண்டையை உடைக்க கூடாது. நல்லா சுத்தி சுத்தி மாவு அரைக்கணும். அங்க பாரு லட்சுமி எப்படி அரைக்கான்னு பாரு. ஓ அப்படியா, அந்த மாதிரி சுத்தினா மாவாயிருமோ?
ஏக்கா இந்த கடைக்கார மண்டையை இன்னைக்கு நம்மளை இந்த பாடு படுத்திட்டானே. கை காலு இடுப்பெல்லாம் வலிக்கிக்கா, இவனை ஏதாட்டும் ஒன்று பண்ணணுக்கா.
சொல்லுட்டி, என்ன பண்ணணும்னு சொல்லு. அவன் தலையில கம்பளி பூச்சி முடி வச்சிருக்கான்ல, அவ்வளத்தையும் வெட்டிடுவோமா?
ஏக்கா என்ன மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? முடியை வெட்டினா தான் மறுபடியும் வளர்ந்துரும்ல. பேசாம ஒன்று செய்வோம். இங்கனுக்குள்ள கொஞ்சம் கட்டரும்பு ஓடிக்கிட்டு இருக்கு, அதை பூரம் பிடிச்சி அரிசியோட சேர்த்து போட்டு அரைச்சு கொடுத்துருவோமா?
அடியே அப்படிலாம் செஞ்சிடாதீங்கடி, அதெல்லாம் பாவம். கடைக்கார மண்டையனை பழி வாங்குறதா நினைச்சிட்டு மக்களை பழி வாங்கிறாதீங்க. இந்த தோசை மாவை நம்பி எத்தனை குடும்பம் இருக்கு தெரியுமா? அவங்க காலையிலையும் நைட்டு இதைத்தான் வாங்கி தோசை சுட்டு இட்லியை வச்சு சாப்பிட்டுட்டு கிடக்காங்க. நம்ம சுத்தபத்தமா செஞ்சு கொடுக்கணும். நம்மளால யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது.
ஆமா லட்சுமி அக்கா, நீங்க சொல்றது கரெக்டு தான். இந்த மாவை என்ன அவனா திங்க போறான்? மக்கள் தான் சாப்பிடுவாங்க. நம்மளால யாருக்கும் எந்த கஷ்டமும் வர வேண்டாம். இந்த மண்டையனை தான் ஏதாவது ஒன்று பண்ணணும்க்கா.
எதுவும் பண்ண வேண்டாண்டி, சொன்ன வேலையை சீக்கிரம் செஞ்சுட்டு வீட்டுக்கு போவோம். பிள்ளைகள் வேற ஸ்கூல்ல இருந்து வந்துருவாளுக. வந்தோடனே அம்மா வெங்கன்னு தேடி தேடி அலைவாளுக. இழிச்சாண்டி, நீங்க இட்லி கடை தானே வச்சிருக்கீங்க? தினம் இதே மாதிரி தான் மாவு அரைப்பீங்களா? கையெல்லாம் வலிக்காதா? இல்லம்மா, நான் இந்த ஆட்டோ உரல எல்லாம் போட்டு அரைக்க மாட்டேம்மா. ஒரு பழைய விலைக்கு ஒரு கிரைண்டர் ஒன்று கிடைச்சது, வாங்கி வச்சிருக்கேன். அதுலயே போட்டு அரைச்சிருவேன்.
இந்த வீணா போன விளங்காத கடைக்கார மண்டையன் கம்பளி பூச்சி மாதிரி தலையில ஸ்டைல் பண்ணிக்கிட்டு அலையிறான்ல, ஒரு 4 கிரைண்டரை வாங்கி போட்டா என்ன?
கிரைண்டர் வச்சு நல்லா சொகுசா மாவு அரைச்சிட்டு போயிடலான்னு பாத்தீங்களோ? துட்டு இல்லாம திங்க வந்தீங்கல்ல, ஒழுங்கா உட்காந்து மாவு அரைச்சிட்டு போங்க.
என்ன கடைக்கார மண்டையா குரலை மட்டும் அனுப்புற? நேரில் வா பார்ப்போம்.
வள வளன்னு பேசாம வேலையை பாருங்கம்மா.
யாத்தாடி, கை காலு இடுப்பெல்லாம் வலிக்கிட்டி. ஏமா ஒரே ஆளே அரைக்க முடியாதுமா, ஆளுக்கு கொஞ்ச நேரம் மாத்தி மாத்தி சுத்துங்க.
ஏக்கா கொஞ்ச நேரம் சுத்துறதுக்குள்ளே இடுப்புலாம் வலிக்குக்கா. நான்லாம் வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். இன்னைக்கு எங்கள் மாமியார் காலையில் சோறு பொங்க தெரியலன்னு திட்டுனுச்சு. இவன் என்னடானா இப்படி மாவரைக்க விட்டுட்டானே, இதுக்கு வீட்டிலே சோறே பொங்கியிருக்கலாம் போல.
நான்லாம் வீட்டில் மாவு அரைக்க மாட்டேன், கிரைண்டரும் கிடையாது. தோசை மாவு கடையில் வாங்கி சுட்டு சாப்பிட்டுருவேன், இல்லைன்னா ஹோட்டலில் வாங்கி திம்பேன். நான்லாம் வீட்டில் கிரைண்டர் வச்சிருக்கேன்ப்பா. பிள்ளைங்களுக்கு நானே பார்த்து பார்த்து அரைச்சு கொடுப்பேன். இப்படி ஆட்டோ உரலெல்லாம் அரைச்சி எவ்வளோ நாள் ஆச்சு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அரைப்பாங்க, கூட உட்காந்து நாங்கள் மாவு தள்ளி தள்ளி விடுவோம். அரிசி உளுந்தெல்லாம் தள்ளிட்டு கிடப்போம். இப்போ போட்டு அரைக்க வேண்டியிருக்கே, குறுக்கு செத்து போச்சு. என்ன வலி வலிக்கு, எப்படி வீட்டில் போய் வேலை செய்யன்னு தெரியலையே. இழுச்சாண்டி, என்னால் முடியல, கை காலெல்லாம் வலிக்கி, போதும் வாங்க போவோம்.
வேலையை முடிக்காம யாரும் இந்த இடத்த விட்டு அசையக்கூடாது.
இந்த வீணா போன விளங்காதவன் என்ன அப்பப்போ குரலை மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
கேமரால பாப்பான்னு நினைக்கேன் டி, நம்ம பேசுறத கேமரால பார்த்து பார்த்து பதில் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆமா ஆமா, கேமரால தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அமளி பூச்சி மண்டை, உனக்கு வேற எதுவும் வேலை இல்லையா? உட்காந்து கேமரா மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கியா?
ஆமா, துட்டு இல்லாம திங்க வந்தீங்கல்ல, ஆட்டோ வரல களவாண்டு போயிட்டீங்கன்னு என்ன செய்ய? திருட்டு பொம்பளைங்க தானே நீங்க.
அட பாவமே, நான் திருடியா? என் வீட்டுக்காருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா தூக்கில தொங்கிடுவாரே. என் புருஷன் அந்த நெட்டக்காலம் என்னைய டைவர்ஸ் பண்ணிடுவான்.
மாலாக்கா, ஏற்கனவே அலெக்ஸ் அண்ணன் உங்களை கோழி திருடின்னு தானே கூப்பிடுவாரு.
ஏட்டி இப்போ அப்படிலாம் இல்லட்டி, கொஞ்சம் பாசமா இருக்காரு. எல்லாம் அந்த மீனை வந்த நேரம் மீனை வந்து உங்களை சேர்த்து வச்சுட்டா. மம்மி முடியலையே, நான் வீட்டுக்கு போறேன். வேலையை முடிச்சிருவோண்டி, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, அரைச்சு முடிச்சிட்டு போவோம். இன்னும் கொஞ்சமா? இப்பதான் அரைக்க ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் தாங்க. இன்னும் எவ்வளவு இருக்கு தெரியுமா? அங்க வேற இன்னும் 4 சட்டி வச்சிருக்கான்.
5 மணி நேரத்துக்கு பிறகு
நல்லா அரைச்சு முடிச்சிட்டீங்களா?
தம்பி எல்லா மாவையும் அரைச்சு வச்சிட்டோம்ப்பா.
துட்டு இல்லாம திங்க வந்தா இதான் நடக்கும், போங்க.
மாலாக்கா என்னைய கொஞ்சம் கை தாங்களா கூட்டு போங்களே. அடியே நானே இடுப்பு உடஞ்சி போய் கிடக்கண்டி, என்னைய வேணா நீ தூக்கிட்டு போ. இழிச்சாண்டி ப்ளீஸ் என்னை தூக்கிட்டு போங்களே. அடியே உனக்கே இது நியாயமா இருக்காடி? என் நிலைமையே பார்த்துமா கேட்க. வாங்கடி, பைய பையன் நடந்து வீட்டுக்கு போவோம். ஏக்கா நடக்க முடியாதுக்கா, ஒரு ஆட்டோ பிடிங்களே. ஆட்டோ பிடிக்க துட்டு இல்லடி, எல்லாத்தையும் கடைக்கார மண்டையும் பிடிங்கிட்டா.
பேசாம ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, அவங்க வந்து வண்டியில கூட்டு போயிடுவாங்க.
ஏமா குதிரவாளு கீழே இறங்குமா, எனக்கே நடக்க முடியல, நிக்க கூட முடியல, உன்னைய தூக்கிட்டு போக முடியாதுமா, தயவு செஞ்சு இறங்குமா ப்ளீஸ் ஆண்டி, தூக்கிட்டு போங்க. நான் நாளைக்கு சாக்லேட் பாதி உங்களுக்கு தாரேன்.
சூத்தப்பள்ளி, எனக்கு கொஞ்சம் சாக்லேட்டு கூட.
அப்ப நீ தூக்கிட்டு போறியா என்னைய?
ஏம்மா உன் சாக்லேட்டும் வேண்டாம், நீயும் வேண்டாம்மா, போ. இங்கே அவ அவ மனசி தவுண்டுக்கிட்டு வாரா, நிற்க கூட முடியல, சாக்லேட் தரதுக்கு தூக்கிட்டு வரணுமா.
வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? மத்தியானம் 12 மணிக்குள்ள வந்தோம், இருட்டிட்டே. எங்க வீட்டுக்காரர் போனோன்னே இவ்வளவு நேரம் எங்க போனேன்னு கேப்பாரே, நான் என்ன செய்வேன்? நிக்க கூட முடியலையே. யாத்தே, இவளுகளை நம்பி பிரியாணி திங்க வந்தது தப்பால்ல போச்சு.